சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சூரியன் வந்து 4ல் இருக்காருங்க. ஸோ நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரும். அது மட்டும் இல்லாமல் சூரியன் வந்து இப்போ போகிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது சொத்துக்கள் விற்பனை சம்மந்தமான விஷயம் அற்புதமான ஒரு வளர்ச்சியெல்லாம் கிடைக்கும். பழைய சொத்துக்கள் விற்பனை ஆகிறது, பழைய வண்டி வாகன விற்பனை ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் 2 மற்றும் 11ஆம் அதிபதியான புதன் வந்து 3இல் இருக்கும். சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இருந்தாலும் அது புதன் வந்து இப்போ குருவுடைய சாரத்தில் போகும்போது பிரயாணங்களால் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏன்னா வந்து குரு வந்து இந்த 0 டிகிரியில் இருக்கிற அந்த லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். அதுக்கப்புறம் உங்களுடைய மூன்றாம் அதிபதி ஆன சுக்கிரன் 4இல் இருக்கும்போது பழைய வீடுகள் விற்பனையாகி புது வீடு வாங்குறது, புது வண்டி வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை சின்னதாக கொஞ்சம் எக்ஸ்பென்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஐந்தாம் அதிபதியான குரு. ஸோ ஐந்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வருமானம், நல்ல ஏற்றங்கள் கொடுக்கும். ஸோ ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். குழந்தைகள் விஷயங்களை குழந்தைகள் சின்னதாக பிடிவாதம் பிடிக்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ எட்டாம் அதிபதி வந்து இப்போ 11ல் இருக்கிறது தான் அவசியம். திடீர் அதிர்ஷ்டங்கள் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டங்களையும் நல்ல ஒரு லாபங்களையும் கொடுக்கறதுக்கான அமைப்பு அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் உங்களது ஆறாம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியான சனி 8இல் இருக்கிறது. ஸோ கொஞ்சம் வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்போ சனி வக்கர நிவர்த்தியும் ஆகிட்டார். அதனால் வேலையில் ரொம்ப கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு நடுவில் வாக்குவாதங்கள் வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய், ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து 4இல் இருக்கும்பொழுது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். தாய் தந்தையாக இருக்க நடுவில் வந்து சின்ன சின்ன ஒரு கருத்து பேதங்கள், ஒரு டென்ஷன் வரும். வெளிநாட்டில் இருக்கணும் ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பத்தாம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு வந்து 4இல் இருக்கும். நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள்லாம் இருக்கும். ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. 11ஆம் அதிபதி வந்து 3இல் இருக்கும்போது நல்ல பிரயாணங்கள்லாம் நல்ல லாபங்கள், நல்ல சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அற்புதமாக இருக்குங்க.